அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடலூர் மாவட்டத்தில் ஒரு அஞ்சு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த போர் ஆழம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது அடி இருக்குது. இந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு பன்னெண்டு ஹெச்பி மோட்டார் மூலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கான இபி பெய்டு சர்வீஸாக இருந்ததுனால அதிகப்படியான கரண்ட் பில் கட்டணம் கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சுக்கான டெலிவரி கொடுத்துருக்கோம். நூற்றி முப்பது அடி மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். ரெண்டரை இன்ச்சு டெலிவரி அஞ்சு ஹெச்பி சோலார் சிஸ்டம் மூலமாக இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகாமையில் பண்ருட்டி டு மடப்பட்டு போகக்கூடியதான ரோடு, வீரப்பெருமாநல்லூர் அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் மரப்பயிர் விவசாயம் வந்து அதிகமாக இருக்கும். இங்கே வந்து பண்ருட்டினாலே உங்களுக்கு பலாமரம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஊர். அதாவது பலாப்பழத்துக்கு ஃபேமஸான ஊர் தான் பண்ருட்டி. அப்படி இருக்கிறப்ப இங்கே வந்து முந்திரி, மா, அப்புறம் தேக்கு, செம்மரம் இது மாதிரியான மரப்பயிர் விவசாயங்கள் வந்து அதிகப்படியாக பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற இந்த விவசாய லேண்டில் கூட நம்ம ஒரு மூணு ஏக்கர் மரப்பயிர் விவசாய தேவைக்காக இந்த ப்ராஜெக்டை ஏ டு செட் ஒரு ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு சோலார் பம்பு செட் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த தகவலாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
நான் முருகையன் பேசுகிறேன். பண்ருட்டி பண்ருட்டியில் இருக்கிறேன். வீரப்பெருமாநல்லூரில் என் சொந்த இடத்துல ஒரு மூணு ஏக்கர் நிலம் இருக்குது. நான் வீடியோ காலில் பார்த்தேங்க. ஹைடெக்கு தானே, ஹைடெக் கம்பெனி. அவர் சார்கிட்ட பேசினேன். வந்து அஞ்சு ஹெச்பி போட்டிருக்குறாங்க. நூற்றி ஐம்பது அடி போரு, ரெண்டரை இன்ச்சு பழுப்பு கட்டியிருக்கிறோம். நூற்றி முப்பது அடியில் நிறுத்தியிருக்கிறோம். நல்லா ஒரு ரெண்டரை இன்ச்சு பழுப்புக்கு ஒரு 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 அடி ஒன்றாங்கல் அடி தண்ணி தள்ளுதுங்க. பரவாயில்ல, சர்வீஸ் எதிர்பார்த்தேன், அது கிடைக்கல. அப்புறம் இவங்க வாட்ஸ்அப்பு மூலம் பார்த்ததுனால இவங்க சாரை கான்டாக்ட் பண்ணேன். சரி நான் வந்து பார்க்குறேன்னு வந்து இடத்த பார்த்தாங்க. பார்த்துட்டு டர்மல்ல எல்லாமே செட் பண்ணி சோலார் லைட்டு எல்லாமே செட் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ நல்லா இறைக்குது. வெயில் அதிகமாக இருந்தோம்னா நல்லா தண்ணி வருது, வெயில் குறைஞ்சா தண்ணி கம்மியாகுது. தண்ணி நல்லா இறைக்குது. ஹைடெக் கம்பெனிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்களை போல் விவசாயிங்க இதை வாங்கி பயன்படுத்துறதுக்கு நல்ல அனுபவம் எனக்கு இருக்குது. நீங்களும் கேட்டால் கூட நான் நம்பர் தரேன். இந்த நம்பரில் இப்போ கான்டாக்ட் பண்ணால் அவங்க உங்கள்கிட்ட பேசுவாங்க. நல்லா இறைக்குது, ஒன்றும் தப்பு இல்லைங்க.